susheela அம்மா அவர்களோட வீட்டில் பெட்டி ஃபுல்லாக தங்கம் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். First of all, P Susheela அம்மாவை நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவங்கள தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட பாடல்கள் நம்ம மனசில் ஆழமாகவே பதிஞ்சிருக்கு. இப்படி ஒரு இனிமையான குரல் வளம் கொண்ட p. சுசீலா அம்மா அவர்களுக்கு சமீபத்தில் உடல்நலம் சரியில்லாமல் போயிருந்துச்சு. அதற்காக அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. அங்கே 2 நாட்கள் சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் சமீபத்தில் வீடு திரும்பியிருந்தாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் ஆனதுக்கப்புறம் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் அவங்கள பற்றி ஏராளமான நியூஸஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் வந்திருந்தது என்ன அப்படின்னா, p. சுசீலா அம்மா அவர்களோட வீட்டில் பெட்டி ஃபுல்லாக தங்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். அண்ட் அப்படி என்னப்பா சொல்கிறீங்க, அவ்வளோ தங்கம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், தங்கம் தான் இருந்திருக்கு. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரியான தங்கம் கிடையாது, வேற மாதிரியான தங்கம். p. சுசீலா அம்மா அவர்கள் அந்த காலத்திலே மிகப்பெரிய பாடகி. இப்போ எப்படி கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்களோ அப்போ அவங்க லட்சங்கள்லையும் ஆயிரங்கள்லையும் பல மடங்கு வாங்கியிருந்தாங்க. அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா ஏகப்பட்ட தங்க நகைகள் வாங்கியிருக்க முடியும், பல சவரன் வாங்கியிருக்க முடியும். ஆனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கணவரோட மறைவுக்கு அப்புறம் அவங்க பெருமளவு இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறதே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிற தங்கம் அப்படிங்கிறது மெடலாக தான் இருந்திருக்கு. இவங்க சிறந்த விருது வந்து வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு கோல்டு மெடல் போட்டிருப்பாங்க. அண்ட் நிறைய விருது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறப்ப மெடல் போட்டிருப்பாங்க. அவங்க பாடிய ஏகப்பட்ட பாடல்களுக்கு அவங்க விருது வாங்கியிருக்காங்க, அதுக்கு மெடல் வாங்கியிருக்காங்க. அப்படி அவங்க வாங்கியிருந்த மெடல் எல்லாத்தையுமே ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு வச்சிருக்காங்க. அண்ட் அதில் முக்கியமாக நிறைய தங்க மெடல்கள்லாம் இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்த அவங்களோட வீட்டுக்கு யாராவது போனாங்க அப்படின்னா எடுத்து காட்டுவாங்களாமா, இதெல்லாம் நான் வாங்கியிருந்த மெடல், இதுதான் என்னோட சொத்து அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்களாமா. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்த ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அவங்க வெளியில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது சோசியல் மீடியாவில் ராங்காக போயிருச்சு. இந்த ஒரு விஷயம் தான் அவங்க வீட்டில் தங்கத்தில் பெட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, தளபதி விஜய் அவர்களோட நடிப்பில் சமீபத்தில் GOAT படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த ஒரு விஷயமா தளபதி விஜய் அவர்கள் மற்றும் GOAT படத்தோட குழு எல்லாருமே விஜயகாந்த் சாரோட வீட்டுக்கு போயிருந்தாங்க. அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் சாரை ஏஐ தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தி GOAT படத்தில் வர வச்சிருக்காங்க. அண்ட் அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் போயிருந்தாங்க. ஆனால் அங்கே விஜய் சாருக்கு பக்கத்தில் இருந்த அர்ச்சனா கல்பாத்தி அவர்களோட கையில் ஒரு கவர் இருந்துச்சு. அது அவங்க வீட்டுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு சிலர் பல கோடிகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக அது விஜயகாந்த் சாரோட குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய தொகையாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி கோடிகளாக இருக்காது. அவர் ஒரு ஆக்டர், அவர் நடித்தா காசு தரணும். அது ஏஐ தொழில்நுட்பமாக இருந்தால் என்ன, இல்லை அவர் நேரடியாக நடித்தா என்ன, அதனால் அவங்களுக்கு காசு கொடுக்க போயிருக்காங்க. பல லட்சங்களாக இருக்குமே தவிர கோடிகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அதை மறுபடியும் மக்களுக்காக தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இதில் எந்த ஒரு தவறும் இல்லைங்க மாதிரி நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன் GOAT படத்தில் விஜயகாந்த் சாரை பார்க்க. நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.